RRB தேர்வு இல்லை, ஒரு ஒரு ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி அப்படி ஒரு ஒரு பார்ட்டாக போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ ஃபிசிக்ஸு போட்டிருக்கேன், பார்த்துட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரயில்வே பற்றியும் போட்டிருக்கேன். ஒரு ஒரு ஹெட்டிங்லேயும் அந்த லெசன் பற்றி ஆர்ஆர்பிக்கு என்னென்ன போர்ஷன் வருமோ அதில் உள்ள சில இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. பாதி நீரில் மூழ்கிய கண்ணாடி குச்சி உடைந்தது போல் காணப்படுவதன் காரணம் ஒளி விலகல். கீழ்கண்டவற்றில் எது பொருத்தமான ஜோடி? மஞ்சள் சிவப்பு பச்சை இரண்டும் கலப்பதால். இங்கு M 120 kg. ஈர்ப்பியல் விசையை கணக்கிடுக. 13.34 × 10⁻¹¹ N. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது என ஆராய்க. 2 மற்றும் 3 சரி. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஏ சரி ஆனால் ஆர் தவறு. ஏ சரி ஆர் தவறு. பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கீழ்குறிப்பிட்டுள்ள குறியீடுகளின் அடிப்படையில் சரியான விடையை தேர்வு செய்க. பிளம்மிங் இடக்கை விதி, மின் மோட்டார். பாரடேயின் விதி, மின்காந்த தூண்டல். லென்ஸ் விதி, தூண்டப்பட்ட மின்னோட்ட திசை. பெருவிரல் விதி, ஒரு ஊசியின் வடதுருவத்தின் திசை. பலூன் உயரே பறப்பதற்கு காரணம் ஹைட்ரஜன். உயரமான மலைப்பகுதியில் உணவை பொருள்களின் விரைவில் வேகாததால் காரணம் என்ன? காற்றின் அழுத்தம் குறைவு. ஒரு பொருளின் நிறை எங்கும் சமம். தரையிலிருந்து 8 மீட்டர் உயரத்திலுள்ள நீர்த்தொட்டி 10 கிலோகிராம் நிறை அளவு உடையது எனில் அதன் நிலையாற்றல் எவ்வளவு? ஜியின் மதிப்பு 9.8 மீட்டர் we square என கொள்க. 784 ஜூல். கீழ்கண்டவற்றில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? Henry Becquerel.
ஒரு மின் விளக்கு 0.75 A0 மின்னோட்டத்தை 10 நிமிடங்களுக்கு பயன்படுத்திக் கொள்கிறது எனில் சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவு யாது? 450 degree centigrade. கீழ்கண்டவற்றில் எது தற்காலிகமான காந்தம் செய்ய பயன்படும் உலோகம்? தேன் இரும்பு. இடிதாங்கியை வடிவமைத்தவர் யார்? பிராங்கலின். கீழ்கண்டவற்றில் எது தங்கத்தின் அடர்த்தி? 19.3 × 13 அடுக்கு kg m square m cube. ஒரு பொருளின் நிலையாற்றல் என உதவும் வாய்ப்பாடு MGH. 142. தொகுதி 1ஐ தொகுதி 2 உடன் பொருத்தி சரியான விடையை எழுதுக. அவகோட்ரா மாறிலி எண் 138 × 10⁻²³ ஜூல். போல்ட்ஸ்மேன் மாறிலி 10⁵ மீட்டர். ஈர்ப்பு மாறிலி 6.023 × 10⁻²³ மோல். ஒரு மைக்ரான் 1.38 × 10⁻²³ ஜூல். கீழ்கண்ட அலகுகள் பரிமாணங்களுடன் பொருத்தி சரியான விடையை எழுதுக. அலைவெண் ஹெர்ட்ஸ், மின்தூண்டல் ஹென்றி, அழுத்தம் ஸ்ட்ரேயான், திண்ம கோணம் பாஸ்கல். நீரின் தன்வெப்ப ஏற்புத்திறன் எவ்வளவு? 4200 joule kilogram centigrade. சூரியனால் வெளியிடப்படும் மொத்த ஆற்றலின் மதிப்பு என்ன? 3.8 × 10⁻²६ ஜூல் நொடி. இந்தியாவில் முதல் அணு உலை மின்சக்தி நிலையம் எங்கு துவங்கப்பட்டது? தாராபூர். எந்த வெப்பநிலையில் இரும்பு காந்தத்தன்மையை இழக்கும்? 80 degree centigrade. சிற்றலை வானொலி ஒலிபரப்பிற்கு பயன்படுவது அயனி மண்டலம். கோள்கள் சூரியனைச் சுற்றி இயங்கும் போது கோள்களுக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட ஈர்ப்பு விசை மைய நோக்கு விசை. ஒரு திரவம் 100 நியூட்டன் விசையை 2 மீட்டர் ஸ்கொயர் பரப்பில் செலுத்துகிறது எனில் அதன் அழுத்தம் எவ்வளவு? 50 நிமிடம் மீட்டர் ஸ்கொயர். நிலநடுக்கத்தினை அளக்க உதவும் அளவுகோல் எது? ரிக்டர். ஒரு பொருளின் முடுக்கத்திற்கு காரணம் என்ன? சமன் செய்யப்படாத விசை.
ஏ தொகுதியை பி தொகுதியோடு பொருத்துக. சிறிய பரிமாணங்கள் திருகு அருவி. பெரிய பரிமாணங்கள் அளவுகோல். அதிக தொலைவு ஒளியாண்டு. சிறிய தொலைவு 1 கிலோமீட்டர். எதிலிருந்து மின்னூட்டங்கள் விரைவாக வெளியேறுகின்றன? கூர்முனை. பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி சரியான விடையை எழுதுக. ஊசலின் அலைநீளம் வீச்சை பொறுத்தல்ல. திடப்பொருளின் கன அளவு மேல் வழியும் ஜாடி. பருப்பொருளின் கன அளவு நிறை. நிறை கிலோகிராம். கீழ்கண்டவற்றில் மாறுபட்ட அளவு யாது? நிறை. கீழ்கண்டவற்றில் எது சமதள ஆடி அல்ல? வாகனங்களின் முகப்பு விளக்கு. கீழ்கண்டவற்றில் எந்த கூற்று ஹைட்ரஜன் குண்டின் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? அணுக்கரு இணைப்பு. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? ஏ சரி, ஆர் சரியான விளக்கம். பொருத்துக. வெப்பநிலை கிலோகிராம். பொருளின் அளவு மோல். ஒளிச்செறிவு கேண்டிலா. நிறை கெல்வின். பாதரசத்தின் தன்வெப்ப ஏற்புத்திறன் எவ்வளவு? 140 JKG 1 K -1. புவியீர்ப்பு விசை என்பது அனைத்தும். கீழ்காணும் கூற்றுகளில் ஓம் விதியோடு தொடர்பில்லாததை தேர்ந்தெடுக. மின்னூட்டம், மின்தடை, மின்னழுத்த வேறுபாடு. பொருத்துக. ராக்கெட் திரவ ஹைட்ரஜன். MRI திரவ ஹீலியம். தடுப்பூசி திரவ நைட்ரஜன். உணவு பதப்படுத்துதல் குளிரி வாயுக்கள். கீழ்கண்டவற்றுள் எது கதிரியக்க தனிமம்? மேற்கண்ட அனைத்தும். ஹைட்ரஜன் குண்டின் தத்துவம் யாது? அணுக்கரு இணைவு. விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்குச் செல்லும் போது சிறப்பு உடைகளை அணிகிறார்கள். ஏன் தெரியுமா? அனைத்தும். ஏ, பி, சி அனைத்தும். ரோபோவின் தந்தை எனப்படுபவர் ஐசக் அசிமோவ். செவியுணர் ஒலியின் அதிர்வெண் நெடுக்கம் 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை. திரவத்தின் பண்புகளின் அடிப்படையில் கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். திரவங்கள் ஒரு குறிப்பிட்ட பருமனை பெற்றுள்ளன. சூரிய ஒளி புவியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம் 8 நிமிடம் 20 வினாடிகள்.
பொருத்துக. தொகுதி 1ஐ தொகுதி 2உடன் பொருத்தவும். Michael Faraday dynamo, George Simon Ohm, Ohm விதி, வோல்டா முதல் மின்கலம், ஹென்றி பெக்ரோல் கதிரியக்கம். காற்று அல்லாத வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேக மதிப்பு என்ன? 3 × 10⁸ மீட்டர் நொடி. புவியின் நிழல் சந்திரன் மீது விழும்போது ஏற்படும் நிகழ்வு யாது? சந்திர கிரணம். தவறான வாக்கியத்தை தேர்ந்தெடுக. எதிரெதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்று எதிர்க்கும். மனித கண்ணின் பார்வைத்திறன் ஈரிழை முதல் 25 சென்டிமீட்டர் வரை. பொருத்துக. இடிதாங்கி கூர்முனைச் செயல்பாடு. மின்னூட்டிங்காட்டி மின்னூட்டங்களை கண்டறியும் கருவி. வேறின மின்னூட்டங்கள் ஈர்க்கும். எலக்ட்ரானின் மின்னூட்டம் எதிர்மின்னூட்டம். கீழ்க்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? ஏ சரி, ஆர் சரியான விளக்கம். கீழ்க்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? ஏ தவறு, ஆர் சரி. மின் உருகு இழையானது அதன் வழியே செல்லும் மின்னூட்டம் குறிப்பிட்ட உள்ளம்போது உருகிவிடும் பெறும் மதிப்பை விட அதிகமாக. கீழ்காணும் கூற்றுகளில் விசைத்தொடர் இல்லாத கூற்றை தேர்ந்தெடு. ஒரு பொருளின் வடிவத்தை மாற்ற இயலாது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள விசைகளில் எவை தொடர் விசைக்கு உட்பட்டதல்ல? உட்பட்டதல்ல. உராய்வு விசை. கீழே கொடுக்கப்பட்ட உதாரணத்தில் எவை வட்ட இயக்கத்தை சார்ந்தது இல்லை? தானே விழும் பொருளின் இயக்கம். பின்வரும் கூற்றில் மின்னோட்ட திசை மாற்றிக்கு பொருந்துவது? மின்மோட்டார் மின்னோட்ட திசையை மாற்ற திசை மின்மாற்றத்தை பயன்படுத்தி கொள்ளும். பொருத்துக. விசை M × A, உந்தம் M × V, திருப்புத்திறன் F × D, புவியீர்ப்பு முடுக்கம் GM/r². ஓர் ஒளியாண்டு என்பது டேஷ் ஆகும். 365.25 × 24 60 × 60 × 3 × 10⁸ M. பொருத்துக. ஆற்றல் மூலம் பரிம எரிபொருள் நிலக்கரி. உயிரி ஆற்றல் சாண எரு. நீராற்றல் கூடம் நீர். அனல் ஆற்றல் கூடம் வெப்பம். பொருத்துக. கருநிழல் ஒரு புள்ளி ஒளி மூலம். சமதள ஆடி கலைடாஸ்கோப், பெரிஸ்கோப், நீர்மூழ்கிக் கப்பல், குவி ஆடி, ஓட்டுநர் ஆடி. அதிர்வெண்ணின் அலகு டேஷ் ஆகும். ஹெர்ட்ஸ். கீழ்காணும் கூற்றுகளில் நியூட்டன் இரண்டாம் விதியோடு தொடர்பில்லாததை தேர்ந்தெடு. P equal to M into V. பின்வரும் கூற்றுகளில் ஹப்பிள் வான் தொலை நோக்கி பொருந்தாதது இது? நிலவுப் பரப்பில் மனிதர்கள் உறைவிடமாக. பின்வருவனவற்றில் மெய் பிம்பத்தையும் மாயா பிம்பத்தையும் உருவாக்குவது எது? மேற்கூறிய எல்லாம். விழிக்கோளத்தின் விட்டம் என்ன? 2.3 சென்டிமீட்டர். காற்றின் வேகத்தை அளவிடப் பயன்படும் கருவியின் பெயர் என்ன? அனிமோமீட்டர். மின்கலம் டேஷ் மாற்றுகின்றது. வேதி ஆற்றலை மாற்றலாக. மேகமூட்டமுள்ள நேரங்களில் எந்த ஆற்றல் மூலத்தை பயன்படுத்த இயலாது? சூரிய ஆற்றல். வெப்பம் ஒரு வகை ஆற்றல் என்பதை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் ஜூல். தன் வழியே பகுதியாக ஒளியைச் செல்ல அனுமதிக்கும் பொருள்கள் டேஷ் எனப்படும். ஒளி கசியும் பொருள்கள். ஒரு கலோரி அளவுடைய வெப்ப ஆற்றலின் அளவுக்கு சமமானது 4.2 ஜூல். கோளக ஆடி பரப்பின் மையம் டேஷ் எனப்படும். ஆடி மையம். பொருத்துக. ராக்கெட். பொருத்துக. சக்கரங்களும் உருண்டை தாங்கிகளும் உராய்வை குறைக்கும். மண் தோண்டிகள் உராய்வை அதிகரிக்கும். ஆப்பிள் மரத்திலிருந்து விழுதல் பாஸ்கல் விதியின் அடிப்படை. சக்கரங்களும் உருண்டை தாங்கிகளும் உராய்வை குறைக்கும். கோடு கோடான பள்ளங்கள் உராய்வை அதிகரிக்கும். மண் தோண்டிகள் பாஸ்கல் விதியின் அடிப்படை. ஆப்பிள் மரத்திலிருந்து விழுதல் தொடர் விசை. கடல் மட்ட அளவில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு என்ன? 10⁵ நி பார் மீட்டர் ஸ்கொயர். டேஷ் வரை பரிமாணமுள்ள பொருள்களின் பரிமாணங்களை அளக்க திருகு அளவி பயன்படுகிறது. 0.01 mm. பொருத்துக. மின்னூட்டம் ஆம்பியர், மின்னழுத்தம் வோல்ட், மின்திறன் வாட், மின் ஆற்றல் ஜூல்.
கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? ஏ சரி, ஆர் சரியான விளக்கம். ஒழுங்கற்ற வடிவமுடைய பொருளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. உடைந்த கண்ணாடி துண்டு. கரைசல் வழியே மின்னோட்டம் பாய்ந்து வேதியியல் மாற்றத்தை உருவாக்கும் நிகழ்வு டேஷ் எனப்படும். மின்னாற்பகுத்தல். பொருத்துக. காற்று ஆற்றல், சூரிய ஆற்றல், அலை ஆற்றல், பேரலை ஆற்றல். ஒரு திரவம் 100 நியூட்டன் விசையை 2 மீட்டர் பரப்பில் செலுத்துகிறது எனில் அழுத்தம் எவ்வளவு? 50 நிமிடம் மீட்டர் ஸ்கொயர். மனித கண்ணின் அண்மை புள்ளி 25 சென்டிமீட்டர். ஆண்களின் குரல் நாண்களின் நீளம் 20 மில்லி மீட்டர். பொருத்துக. வீச்சு மீட்டர், அலைவு காலம் வினாடி, அதிர்வெண் ஹெர்ட்ஸ், திசைவேகம் மீட்டர் வினாடி. குவிய ஆடியின் பிம்பங்கள் மாயா. ஒரு சமதள ஆடியின் படுகோணம் 30 டிகிரி எனில் மீள்கோள மதிப்பு 30 டிகிரி. ஒரு நியூட்ரான் அல்லது டேஷ் கொண்ட துகள் ஆகும். மின் நடுநிலை. பொதுவாக பயன்படும் துணை மின்கலம் காரிய அமில சேமக்கலன். ஒரு 92U 235 அணு பிளவுறும்போது வெளிப்படும் ஆற்றலின் அளவு 200 MeV. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை யாவை? ஏ தவறு, ஆர் சரி. பொருத்துக. ரெட்டினா விழித்திரை, ஒளி உணர்திரை. கார்னியா ஒளியானது இதன் வழியே கண்ணினுள் செல்லும். கண்மணி கண்ணினுள் செல்லும் ஒளியின் அளவை சரிசெய்யும் கட்டுப்படுத்தும். ஐரிஸ் ஒளியானது இருள் வழியே கண்ணினுள் செல்லும். கார்னியாவிற்கு பின்னால் உள்ள அமைப்பு. ஐரிஸ் கார்னியாவிற்கு பின்னால் உள்ள அமைப்பு. பளபளப்பான சமதள பரப்பில் நிகழும் எதிரொளிப்பு ஒழுங்கான எதிரொளிப்பு. ஆம்பர் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? Electron. AMBER amber electron. திருகு அளவில் திருகின் முனை நகரும் தொலைவு டேஷ் நேர்விகிதத்தில் இருக்கும். திருகின் சுற்றுகளின் எண்ணிக்கை.
ஒரு கூலும் என்பது எத்தனை எலக்ட்ரான்களை கொண்டுள்ளது? 6.25 × 10⁻¹⁸. சூரியனிடமிருந்து வரும் கதிரில் எது சூரிய மின்கலத்தை பயன்படுத்துகிறது? அகச்சிவப்பு கதிர். கதிர்வீச்சை அளக்க உதவும் அலகு யாது? ராண்ட்ஜன். ஒளிக்கதிர் அடர்வு குறைந்த ஊடகத்திலிருந்து அடர்வு மிகு ஊடகத்துக்கு செல்லும் போது செங்குத்து கோட்டை நோக்கி விலகும். E m square mc square என்ற சமன்பாட்டில் காற்றில் அல்லது வெற்றிடத்தில் சியின் மதிப்பு 3 × 10⁸ மீட்டர் வினாடி. நீச்சல் குளத்திற்கு வெளியிலுள்ள ஒருவருக்கு நீச்சல் குளத்தின் ஆழம் குறைவாக தோன்றுவதன் காரணம் ஒளிவிலகல். நீச்சல் குளத்துக்கு வெளியில் உள்ள ஒருவருக்கு நீச்சல் குளத்தில் ஆழம் குறைவாக தோன்றுவதன் காரணம் ஒளிவிலகல்.